அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சைவ சாப்பாடு சமைக்க போகிறேன். என்ன நெடுகலும் இந்த கொமெண்டில் கேட்குற விஷயம், நான் வந்து மச்ச சாப்பாடு தானே சமைச்சு போகிறேன், நான் சைவ சாப்பாடு சமையுங்கோ, சைவ சாப்பாடு தான் ஹெல்த்தி அப்படின்ற மாதிரி எல்லாம் போடுறவ. அப்போ சைவ சாப்பாடுன்னு சொன்னால் என்ன, பருப்பு கறி, உருளைக்கிழங்கு அப்படி மாதிரி தானே இப்போ நாங்களும் தானே எல்லோரும் தான் வைக்கிறது. இப்போ நான் வந்து என்ன அதுவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ அதுவில் வந்து நான் காட்டுறையில் இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமானது, அதாவது நான் முட்டைக்கோவா குழம்பு வைக்க உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அது மாதிரி இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். அதோட வந்து இன்றைக்கு நிறைய கறியும் வந்து வைக்க போகிறேன். எனக்கு விருப்பமான கறியெல்லாம் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன குழம்பு வைக்க போகிறோன்னு சொன்னேன்னு சொன்னால் அவரைக்காய். அதாவது அவரைக்காயில் நிறைய வகை இருக்குது. சிறகு அவரை, அப்படி அந்த அவரை எல்லாம் இருக்குது. இது வந்து இப்படி இந்த அவரை இதில் வந்து கறி சமைக்க போகிறேன். என்ன சொன்னால் தாளித்து குழம்பு வச்சா நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து இப்போ கறி சமைக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சட்டி சூடாகிட்டுது. அப்போ எண்ணெயை கொஞ்சமாக விடுவோம். கொஞ்சமாக விட்டு போட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதுக்கு வந்து முதலாவது அவரைக்காயை போட போகிறேன். என்று சொன்னால் இது வந்து கொஞ்சம் தாளிய வேணும் தானே. அப்போ இதையும் போட்டு வெங்காயத்தையும் சேர்த்து போட போகிறேன். ரெண்டுமே சேர்ந்து தாளிக்கிற மாதிரி. இப்போ வந்து இது பொரியட்டும். இப்போ அடுத்ததாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், அன்றைக்கு கறிக்கு சின்ன வெங்காயம் செய்ய போகிறேன். இன்றைக்கு கொஞ்சம் மினக்கட்டை செய்கிறேன் சாப்பாடு. அப்போ இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறேன், சின்ன வெங்காயம் இதோட வெட்டி போட போகிறேன். நல்லா நிறைய வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நான் நிறைய வெங்காயம் போட போகிறேன். இப்படியா பொரியுது. இப்போ அடுத்த அடுப்பில் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், எனக்கு வந்து அந்த மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் சேர்த்து ஒரு பால் வெள்ளைக்கறி வைக்கிறது நல்லா பிடிக்கும். அப்போ அதையும் தான் செய்ய போகிறேன். சேர்த்து சாப்பிட எல்லா இதோடையும் அங்கமாக இருக்கும்.
இப்போ இதுக்கு என்னென்ன போட போகிறோன்னு சொன்னால், அந்த இதுக்கு கருவேப்பிலை போடுவோம். இது சின்ன சின்ன கருவேப்பிலை நல்ல வாசம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு உருளைக்கிழங்கும் போட போகிறேன். நல்லா இருக்கும். அதை சேர்த்து வச்சா. இது வந்து வடிவாக வேகட்டும். இப்போ பச்சை மிளகாயும் நாலாக வெட்டி போட்டு போடுவோம். என்ன இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறுவோம். வடிவாக இப்போ வந்து வதங்கட்டும். இப்போ வேறுங்க பருப்பு வந்து வடிவாக அவிஞ்சிட்டு, முதலே அவிச்சிட்டேன். அப்புறம் ஒரு வேலியெல்லாம் இருந்தபடியாக பாலை புழிஞ்சபடியில் இப்போ தான் இதுக்கு வந்து பால் விட போகிறேன். இது என்னென்னு சொன்னால் வெள்ளரிக்காய் இதுக்கு போட்டுக்கிறேன். இப்போ பாலை விட்டு இதை வந்து ரக்கினா சரி, இந்த கறி முடிஞ்சுது. இது வந்து ஒரு கொதி வர இதை வந்து ரக்கினா சரி, நல்லா இருக்கும். இந்த வெள்ளை இது போட்டு வச்சா நல்லா இருக்கும். அதான் இதை போட்டு வச்சுனா இதை வடிவா கொதிச்சா பிறகு இதை ரக்கினா சரி. இதை பாருங்க, இது வடிவா கொதிச்சு வந்துட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பெருஞ்சீரகம் போட போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பெருஞ்சீரகம் போட போகிறேன். என்று சொன்னால் அது கொஞ்சம் நல்லா வதங்க வரும் தானே. அப்போ அது இதாண்ட கடையில் இது வந்து கருகி போட அப்புறம் கைக்கிற மாதிரி இருக்கும் கறி. அதனால தான் இப்போ வந்து பெருஞ்சீரகம் போட்டுருக்கேன். இப்போ அதோட வந்து வெந்தயமும் வந்து போட போகிறேன். வெந்தயம் வந்து ஓரளவு போடுறேன் இதுக்கு.
போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். இப்போ இங்கால வந்து பருப்பு ரெடி ஆகிட்டு, இப்போ பருப்பு இறக்கி போட்டு நான் சொன்ன அந்த மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் வந்து நல்ல வடிவாக அவிய விட போகிறேன். இப்போ வந்து இது வதங்கிட்டுது. கொஞ்சமாக தண்ணி விட்டுருந்தேன்னா, ஏன்னு சொன்னால் அவியறதுக்கு கொஞ்சம் அவிய வேணும். அப்போ அவியறதுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ என்ன செஞ்சு வச்சுக்கிறேன்ட்டு சொன்னால், நான் திரிச்ச தூளை வந்து இதுக்கு போட போகிறேன். நான் திரிச்சதில் நான் வறுத்து நாங்களாவே செஞ்செடுத்து, அதாவது நான் இதை கொண்டு போயிட்டு மில்லில் கொடுக்கல, நான் வந்து கிரைண்டரில் அரைச்செடுத்தேன். இப்போ ஏன் கோப்பையில் வச்சுக்கிறேன்னு பார்த்தா, கிரைண்டரில் அரைக்கல கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும். அப்போ என்ன செஞ்சேன்னு சொன்னால் அரிச்செடுத்தேன். நான் அரிச்செடுத்தோம்னு சொன்னால் இதாகவே வரும். அப்போ அதால் தான் இப்போ சின்ன சின்ன தூளாக வரும். அதால் தான் இப்போ வந்து இதில் அரிச்செடுத்தேன் நான். இப்போ வந்து இந்த தூள் மணம் போடும். அதுக்கு பிறகு பாலை விட்டு இருக்கிற சரி கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் இதுக்கு வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் தண்ணியை விடுவோம், அவியட்டும். கொஞ்சமாக தண்ணியை விட்டு அவிய விடுவோம். அதே மாதிரி அங்காலேயே மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ வந்து அடுத்ததாக கேரட் சம்பல் செய்துட்டேன். அதாவது சீவி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து எல்லாம் போட்டு பிரட்டி வச்சா கறி முடிஞ்சுது. எல்லாம் என்னென்ன சமைச்சேனான்னு சொன்னால் சோறு, கொத்தவரங்காயா, ஓ கொத்தவரங்காய் கறி, அடுத்தது வந்து மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காய் போட்டு ஒரு வெள்ளைக்கறி, அது நல்ல விருப்பம் எனக்கு. அடுத்தது வந்து கேரட் சம்பல், பருப்பு கறி, இவ்வளோ தான் 4 கறி. அதோட அப்பளமும் பொரிப்பேன். இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களோட கறி. இப்போ என்ன செஞ்சாச்சு, கேரட் வந்து சீவி வெங்காயம் எல்லாமே கட்டியாச்சு. இப்போ வந்து உப்பு வந்து போட்டுட்டேன். அதோட வந்து மிளகும் வந்து போட்டு பாலையும் ஊற்றி பிணைஞ்சு விட்டால் சரி. இது எல்லாத்தையும் போட்டு பாலையும் விட்டு பிணைஞ்சு எடுத்திருந்தா இது வந்து சரி. இப்போ வந்து அருணுக்கு தான் சோறு போட்டு கொண்டுக்கிறேன். ஆளுக்கு இப்போ வந்து சோறு ஆளுக்கு போட்டாச்சு. அதோட கேரட் சம்பலையும் ஒரு பக்கம் வைப்பேன். இப்போ ஆளுண்டைய டிஷ் கொண்டு வரையில. அப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த டிஷ் மட்டும் தான் கிடக்கு. அப்போ இதுக்குள்ளே வச்சுட்டு மிச்சத்தை வந்து அழுகு கறி பேக்கெல்லாம் போட்டு கொடுத்து விட போகிறேன்.
இப்போ வந்து அதுக்கு பருப்பு கறியை கட்டுவோம். அதுக்கு போட்டு வடிவாக கட்டுவோம். என்ன செய்கிறது, ஆளை கொண்டு வராட்டி அவற்ற தப்பு தானே, எந்த தப்பு இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், கட்டியாச்சு பாருங்க. இது வந்து ஆளு கட்டியாச்சு. இப்போ எங்களுக்கு வந்து மிச்ச பருப்பு கறி இருக்குது. உங்களோட பாருங்க, நல்ல வடிவாக வேகிட்டு பார்க்க பைத்தங்காய் கறி மாதிரி இருக்குது தானே உங்களுக்கு. எனக்கு மட்டும் தந்துருது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பாலை வந்து விட போகிறேன். பாலை விட விட்டு இதையும் வந்து கொதிக்க விட்டு எடுத்தேன்னு சொன்னால் சரி. வந்து கொதிக்கட்டும். இங்காலே ஒருத்தர் அவி அவி அவின்ற அவிகிறார். இன்னும் அவிஞ்சு முடிஞ்ச வாடு இல்லை. என்னண்டா பூசணிக்காய் அவிஞ்சிட்டு மரவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் அவியாது. மரவள்ளி கிழங்கு வந்து பாருங்க, இவ்வளோ ஒரு நசிச்சாலும் நசிவிடுது இல்லையா. பூசணிக்காய் இவ்வளோ பெருசாக போட்டுக்கிறேன்னு நினைப்பீங்க. இது வந்து ஃபுல்லாகவே நசிச்சு எடுக்கிறதா. அப்போ பூசணிக்காய் வந்து வெள்ளை அவிஞ்சிடும். அதால தான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் பெருசாகும், இதை வந்து சின்ன நான் வெட்டி போட்டோன்னா ஆனால் அது அவியுது இல்லையா. பார்ப்போம், அவிய வைப்போம் ஒரு மாதிரி. பாருங்க, இப்போ வந்து இந்த கறி வந்து வடிவா எல்லாம் இதண்டியாச்சு. இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதுக்கையும் பாலை விட போகிறோம். பாலை விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக இந்த இனிக்கு நானே கறி இது வந்து பூசணிக்காய் போட்டபடியாக கொஞ்சம் மிளகு போட்டால் நல்லா இருக்கும். நல்லா உரைப்பா இனிப்பா அப்படி நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வத்த விட்டு இந்த கறி இறக்கினோம்னு சொன்னால் இதுவும் சரி. வெறும் வந்து நல்லா வத்த வேணும். இதுலையும் வத்த விட்டு இதுண்டினா சரி. இப்போ வந்து குழம்பு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணிக்க தான் என்னடா ஒரு புளிப்பு சுமையாக காணிது அப்படின்றதுக்காண்டிக்கு தான் நான் இதை போடையில், அதாவது புளி போடையில் அப்படின்றது நினைவுக்கு வந்தது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், கொடுக்கா புளி தான் போட போகிறேன். இதுக்கு மட்டக்களப்பில் கூடுதலாக வந்து கொடுக்கா புளி தான் பயன்படுத்துகிறேன். இந்தியாவில் வந்து பழப்புளி பெருசாக பயன்படுத்துகிறதில்ல. இப்போ வந்து கொடுக்கா புளி போட போகிறேன். கொஞ்சம் புளி போட்டால் நல்லா இருக்குமே, அதனால் புளி போட்டுட்டேன். இப்போ எனக்கு வாய் ஊறுது. அதாவது சைவ சாப்பாடுன்னா எனக்கு நல்ல விருப்பம். அப்போ இது எப்படா முடியும், எப்படா சாப்பிடுவேன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வடிவாக இருக்கா கிளறி விடுவோம். அப்புறம் கொஞ்சமாக உப்பும் காணாத மாதிரி இருந்தது. அப்போ கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து போட்டு விடுவோம். வந்து ஓகே. இது வந்து எப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்னு சொன்னால், இப்போ சில பேர் இது சாப்பிடாமலும் இருப்பீங்க. சில எல்லாரும் எல்லா மரக்கறியுமே சாப்பிட்றாண்டு இல்லை தானே. இப்போ சில பேர் வந்து சாப்பிடாமலும் இருப்பீங்க. சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு விருப்பமான இதாகவும் இருக்கும், சில பேருக்கு இது தெரியாமலும் இருக்கும். இது எப்படியான டேஸ்ட்டில் இருக்கும்னு சொன்னால், ஒரு முருங்கங்காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். பைத்தங்காயோட டேஸ்ட்டும் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும். சாப்பிட கடிபடிக்க பைத்தங்காய் மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து ஒரு முருங்கங்காயோட ஒரு டேஸ்ட் மாதிரி ஒரு கலந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து வடிவாக இந்த கறி ரெடி ஆகிட்டுது. என்ன கொஞ்சம் பாலை கூட விட்டோம் போல் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். இப்படி எடுத்தால் இப்படி கட்டியாக வரும். எடுக்க இயலாது, கொஞ்சம் இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். கொஞ்சம் வத்த விட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து வத்த விடுவோம். அதனால எங்களோட கறி வந்து ரெடி ஆகி கொண்டு இருக்கு. இப்போ பாருங்க, கறியை வந்து இறக்கிட்டேன். இப்போ வந்து அருணுக்கு பேக் பண்ணி சாப்பாடை கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன். இந்த மண் சட்டின்றபடியாக அந்த ஹீட் இருக்கிறபடியாக பாருங்க ரக்கிட்டேன். ஆனால் ரக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுது, ஆனாலும் ஒரு கொதி இருக்குது. என்ன சொன்னால் அந்த மண் சட்டின்றபடியாக அப்படி ஒரு கொதி கொதிக்குது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அப்பளம் பொரிக்க போகிறேன். அப்பளம் பொரிச்சா இந்த வேலை முடிஞ்சது. அருணுக்கு சாப்பாடை கொடுத்து போட்டு நான் இந்த வாட்டில் சாப்பாடு போட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் கட்டில் படுத்திருந்தால் தான் ஒரு நிம்மதியாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அப்பளத்தை பொரிப்போம். இந்த அப்பளம் இல்லாமல் என்ன விலை நினைக்கிறீங்க? 300 ரூபா. இங்கே இருக்கிறவைக்கு தெரியும். இது வந்து அப்பளம் என்ன விலையில முந்தி அம்மா 70 ரூபாய்க்கு அப்பளம் கட்டு வாங்கினவா, இப்போ வந்து 300 ரூபா.
வந்து அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இப்போ சமைச்சிட்டு வந்தாச்சு. கறியை காட்டுறேன் பாருங்க. வந்து சோறு கொஞ்சமாக தான் எடுக்கிறேன் நான், கறி தான் கூட எடுக்கிறேன்னா. பாருங்க, கோப்பை மட்டும் தான் கறி கிடக்குது. இது வந்து பருப்பு கறி. இது வந்து நல்லா நசிஞ்சிட்டு இங்கே வந்து என்ன பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி, இங்கே வந்து கேரட் சம்பல், அது மாதிரி நாங்கள் செஞ்ச அவரைக்காய் கறி, இங்கால அப்பளம். இது வந்து பூ அப்பளம்னு சொல்லி என்கிட்ட விற்றது. அப்போ அதுவும் பண்ணி கொண்டு வந்து நான் இப்போ சாப்பிட போகிறேன். பார்க்கவே ஆசையாக கிடக்குது. சாப்பிட்டுட்டு உண்மையாக அப்படி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து சாப்பிடுவோம். நான் வந்து குறிய சோறு எடுத்து நிறைய கறி எடுக்கிறேன். அதான் உண்மையில் ஹெல்த்தியும் வேறு. சுட்டு போடுது இந்த வெள்ளிக்கிழமை நாத்து இப்படி சாப்பிட நல்லா இருக்கு. அதுவும் நிறைய வேண்டி நான் முட்டைக்கோவா வாங்கினான், அதே மாதிரி பைத்தங்காய் வாங்கினான். பைத்தங்காயும் இதே மாதிரி சொல்லவே வாய்கிறது தானே. பைத்தங்காயும் இதே மாதிரி தான் இப்படி தாளித்து அதை பொரிச்ச மாதிரி ரெண்டி குழம்பு விட்டு செய்ய நல்லா இருக்கும். அது ஒரு குழம்பு கறி இந்த திக்காக இருக்கும், நல்லா இருக்கும். அது வந்து யாழ்ப்பாணத்தில் இங்கே அந்தரடி வீடு வழியே போனால், ஒரு அந்தரடி வீடு சரியான வீடு வழியே போனால் அப்படி ஒரு வாசம் அடிக்கும், சாப்பிட ஆசையாக இருக்கும். அதே வாசம் இன்றைக்கு ஏன்னு சொன்னால் அந்த பூசணிக்காய் அந்த அதுலேருந்து தான் வருது போல். பருப்பு கறி எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் அப்பளம், பூ அப்பளம் எல்லாத்தையும் சேர்த்து, கறி எல்லாத்தையும் சேர்த்து, அந்த மெயின் என்ன அவரைக்காய் அதையும் சேர்த்து ஒரு புடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மையை சொன்னால் நீங்கள் நடுவில் நினைப்பீங்க என்ன நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்ட்டு. உண்மையிலேயே நல்லா இருக்கிறபடியே தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். நானாக சமைச்சேன் அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. வீடியோ எடுத்து சமைச்சோன்னா நல்லா இருக்குது, என்னோட தெரியல, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அது வந்து அப்பளம், இந்த கேரட் சம்பல், பூசணிக்காய் கறி, பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கு போட்டு வெள்ளைக்கறி ஒரு இந்த உண்மையாக இதுவும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. இப்போ வந்து என்ன கொமெண்ட்ஸில் கூடுதலாக வர்றது என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து சைவம் சாப்பிடுங்க, சைவம் ஹெல்த்தியாக இருக்கும், சைவ சாப்பாடு வீடியோ கொடுங்க. நான் வெள்ளிக்கிழமை நான் சமைக்கிறேன்னா, ஆனால் வித்தியாசமாக சமைச்சா தான் நான் அதை போடுறேன். நான் சும்மா செய்கிற கறியிலேயே திருப்ப திருப்ப செய்தால், இப்போ பருப்பு கறியெல்லாம் எல்லாருமே சமைப்பேன். நம்ம என்ன கேரட் சம்பளம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதால தான் நான் போடுறேன். இன்றைக்கு வித்தியாசமாக நான் கொத்தவரங்காய், எங்களோட வீட்டுக்கு முன்னால் ஒரு வேன் வரதா இல்லை கொத்தவரங்காய் கொண்டு வந்தவன். எந்த நேரமுமே நாங்கள் கடையில் எடுக்க இருக்காது. பாலும் இருந்துட்டு தான் கொண்டு வருவேன். அந்த டைமில் வேண்டி கொண்டாதான். அப்போ அருணுக்கும் சரியான விருப்பம், அதால் வேண்டி இருந்தோம். உண்மையாக சத்தியமாக நல்லா இருக்குது. நல்லா இருக்குது. நல்ல மருத்துவ குணம், எல்லா மரக்கறியிலையும் நல்ல மருத்துவ குணம் தானே என்ன? அது மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி தான் இன்றைக்கு நீங்களும் வெள்ளிக்கிழமை நல்ல சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவீங்க, சாப்பிட்ருப்பீங்கள் அப்படின்றத நானும் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் என்ன இன்றைக்கு கறி அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. கட்டாயம் இந்த கொத்தவரங்காய் உங்களோட இடங்களில் வந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் வேண்டி இதே மாதிரியே சமைச்சு சாப்பிட பாருங்க. அந்த மாதிரி இருக்கும். அது வெள்ளிக்கிழமை இவ்வளவு கறியோடையும் சேர்த்து சாப்பிட பாருங்க, சொர்க்கம் தெரியும். அதான் எனக்கு தெரியுது. இப்போ சைவம் தான், சைவ பிரிய என்று சொல்லலாம். நல்ல விருப்பம் எனக்கு சைவம்ண்டா. இதை விட வேறு ஒன்றுமில்லை. நான் சாப்பிட போகிறோம், பசிக்குது, சாப்பிட போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா எனக்கு இதில் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. பிடிக்காட்டிலும் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதில் குறைகள் இருந்தாலும் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஹாய், இன்றைக்கு வந்து சைவ சாப்பாடு தான், சரியா? உங்களுக்கு விருப்பமான சாப்பாடு இல்லை இன்றைக்கு. உங்களுக்கு எந்த நாளும் மீன் தானே விருப்பம். உங்களுக்கு விருப்பமான சாப்பாடு இல்லை. ஆனால் நான் இப்போ வைக்கிறேன், நீ சாப்பிட்றியோ? இந்த சாப்பாடு நல்லா இருந்தால் நீ சாப்பிடுவேன் நினைக்கிறேன். சாப்பிடு பாப்போம். நல்லா இருக்காடி பருப்பு கறியும் இதுவும் குழைச்சி கொடுத்தேன். நான் படிவே சாப்பிட்றேன். நானும் அவ வந்து நான் மச்சம் சமைச்சா பெருசாக சாப்பிட மாட்டேனேன் என்று சொன்னாவே மீன் பிரிய, மீன் இருந்தால் அப்படி சாப்பிடுவினம். பெரிய இப்போ நாங்கள் சாப்பிட்ற அளவு சாப்பாடு சாப்பிடுவினம். இன்றைக்கு சைவம் என்றாலும் பிள்ளை சாப்பிடுது. மற்றபடி சாப்பிடாத பிள்ளை இன்றைக்கு சாப்பிடுதுப்பா.
அடுத்தது வந்து ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது அந்த அந்திரட்டி திவசம் கல்யாண வீடு வழியை என்ன செய்யணும்னு சொன்னால், வடிவா அப்படியே குழைச்சி போட்டு அடுத்த நாள், நான் சொல்கிற கதையை அடுத்த நாள் வடிவா எல்லா கறியும் வச்சுட்டு அடுத்த நாள் விடிய வெள்ளனா எங்களோட இடத்துல அப்படி செய்கிற வேணும்னு சொன்னால், விடிய வெள்ளனா எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி குழைச்சிட்டு வடிவா வெங்காயத்தோட தந்தா அதை ஒரு பெரிய புடி புடி பிடிச்சி தருவினம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எத்தனை பேர் அந்த அனுபவத்தை பெற்றெடுக்கிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. நான் சின்ன வயசில் நிறைய அனுபவம் அப்படி பெற்றிருக்கிறேன். ஆட்டிங்கையால் அப்படி பிடிச்சி அப்படியே தரைக்கு அதை சாப்பிட்டு ஒரு வாய் வெங்காயம் சேர்த்து சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். சிலது செத்தல் அந்த பொரிச்சல மோர் மிளகாயும் தரணும், அதுவுமே நல்லா இருக்கும். அது எல்லாத்தையும் இப்போ மிஸ் பண்ணுறேன். இப்போ அப்படியெல்லாம் குறைவு என்ன. ஆனால் சின்ன வயசில் அப்படி ஆந்திரட்டியோ திவசமோ இந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த செய்வினம் தானே. இப்போ திவசம் செஞ்சு கொண்டிருப்பினம் தானே. அப்போ அப்படி குழைச்சிட்டு பின்னேரமோ இல்லாட்டி அடுத்த நாள் காலமே அந்த பழம் சோறோட இதோட எல்லாத்தையும் சேர்த்து, இதுவும் பழங்கறியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நாளெல்லாம் மறக்க இயலாது. அதை மிஸ் பண்ணுறேன் இப்போ. அப்படி எத்தனை பேர் இந்த இதில் வந்து அறிஞ்சிருக்கிறீங்க, இதை வந்து அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்றதையும் இதில் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க.